அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பெரம்பூர் ஜீவா ரயில் நிலையம் அருகே உள்ள சுரங்கப்பாதையில் தேங்கி நிற்கும் மழை நீரால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். மழைநீர் குளம் போல தேங்கி நிற்பதால் சுரங்கப்பாதையை பயன்படுத்த முடியாமல் வாகன ஓட்டிகள் திணறி வருகிறார்கள். முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அது குறித்த காட்சியை தற்போது அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், தற்போது பெரம்பூர்ல சுரங்கப்பாதையை மூழ்கடித்து மழைநீர் இருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் தகவல்கள் என்ன? மழைநீரை அகற்ற ஏதாவது நடவடிக்கை தற்போது எடுக்கப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பாக பூர்ணிமா, இந்த பெரம்பூர் ரயில் நிலையத்திற்கும் வியாசார்பாடி ரயில் நிலையத்திற்கும் இடையே உள்ள சுரங்கப்பாதை, இந்த சுரங்கப்பாதையின் வழியாக தான் நட பாதசாரிகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மட்டும் செல்வது வழக்கமாக இருக்கு. குறிப்பா புளியந்தோப்பு, ஓட்டேரி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து அஹ், பெரம்பூர் நோக்கி செல்லக்கூடிய பெரம்பூர், பேசின் பிரிட்ஜு, வடசென்னை பகுதிகளுக்கு செல்லக்கூடிய முக்கிய ப பகுதியாக இருக்கு. தினமும் ஆயிரக்கணக்கான இருசக்கர வாகனங்கள் இந்த சுரங்கை ப சுரங்கப்பாதை வழியாக தான் செல்ல வேண்டும். இந்த நிலையில அஹ், கடந்த சி- சில தினங்களாக பெய்த சொற்ப மழைக்கே இந்த அஹ், சுரங்கப்பாதை என்பது நிரம்பி வழிந்திருக்கிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள், ம- இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் அஹ், செ- செல்வதிலிருந்து சிரமம் ஏற்பட்டிருக்கு. முழுமையாக இந்த அஹ், சுரங்கப்பாதை என்பது மூடப்பட்டிருக்கு. இருந்தாலும் நடை அஹ், பாதசாரிகள் அந்த குளம் போல் தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரில் அஹ், தங்கள் பகுதிக்கு செல்ல செ- செல்கின்றனர். இதன் காரணமாக அங்கங்கே பள்ளம் ஏற்பட்டதால அ- அதாவது விழுந்து அஹ், வ- விபத்து ஏற்படும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த மழை நீரை அகற்றுவதற்கு சென்னை மாநகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்க- எடுக்கவில்லை. குறிப்பாக கடந்த ஒரு வார காலமாகவே சென்னையில பெரிய அளவில் மழை இல்லை, கு- சி- அதாவது சொற்ப அளவிலேயே மழை அஹ், பெய்து வருவதால வ- வ- ஆனால் எந்த பகுதியிலும் வந்து மழை நீர் வந்து ஆங்காங்கே தேங்கி நிற்கிறது. குறிப்பாக வடசென்னை பகுதி முழுமையாக மழை வெள்ளம் தேங்கக்கூடிய பகுதி. அஹ் சிறிய அளவில் மழை பெய்ததாலும் அந்த பகுதியில வந்து மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக அங்க தேங்கியுள்ள மழை நீரால பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக தங்கள் பகு- தங்கள் வீடுகள் பெரம்பூர், ஓட்டேரி, புளியந்தோப்பு வழி வ- வழியாக செல்லக்கூடிய அந்த வாகன ஓட்டிகள் மற்றும் அஹ், பொதுமக்கள் வந்து அஹ், பெரம்பூர், அஹ், திருவிக நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த வழியாக தான் செல்கின்றனர். ஆனால் இதன் காரணமாக தங்கள் அஹ், வேலைகளுக்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டிருக்கு. அஹ், இந்த வ- மழைநீரை அகற்றுவதற்கு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால பொதுமக்கள் சி- மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ராம்குமார்.